சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திமுகவைச் சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது டெல்லியில் விசாரணையை நடத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் அந்த நபருடன் சேர்ந்து திரைப்படமும் எடுத்துள்ளார். இந்த விவகாரம் பூகம்பமாக தற்பொழுது மீண்டும் வெடித்துள்ளது. சென்னையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதை பற்றி தெளிவுபடுத்தியுள்ளார். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதை வைத்து நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வோம். அதற்கான உரிய நடவடிக்கையை இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் நாங்கள் திமுகவின் ஒட்டுமொத்த ஆணிவேரை பிடுங்கும் விதமாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதியை நாங்கள் கைது செய்வோம் என்றும் தற்பொழுது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழகத்தை பொறுத்தளவிற்கு ஹிந்தியை நாங்கள் திணிக்கவில்லை. மும்மொழி கல்வி திட்டத்தை அமல்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம். அதில் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், தேவைப்பட்டால் அதன் பயனை அடைந்து கொள்ளலாம். ஆனால் அது திணிப்பா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. தமிழ் மொழியை திமுகவினர்கள் எந்த வகையில் உயர்த்தியிருக்கிறார்கள்? சிங்கப்பூரில் தமிழகத்தில் உள்ள திருக்குறளை நாங்கள்தான் அங்கு மிகப்பெரிய அளவில் நிறுவினோம். அதற்காக பல கோடிகளை பிரதமர் மோடி அவர்கள் செலவு செய்திருக்கிறார் என்பதையும் நிர்மலா சீதாராமன் பதிவு செய்திருக்கிறார். தமிழகத்தில் போதை மருந்து திமுகவின் ஆட்சியில்தான் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாகவும், தமிழகத்தில் கொலை கொள்ளை சம்பவங்கள், குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது திமுகவின் ஆட்சியில் காவல்துறையினர்களது கைகள் கட்டப்பட்டு இருப்பதாகவும், குற்றவாளிகள் அனைவரும் திமுகவை சார்ந்தவர்கள் என்ற காரணத்தினால் அவர்களை விசாரணை செய்ய முடிய திமுகவிற்கு எதிராக காவல்துறையினர் செயல்படுவதற்கு தயக்கம் காட்டுவதாகத்தான் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே செல்கிறது என்றும், நிச்சயம் மத்திய காவல்துறையினர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவியை விசாரணை செய்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நிச்சயம் விசாரணையின் முடிவில் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை சிறையில் அடைப்போம், அதற்கான தண்டனையையும் பெற்றுக் கொடுப்போம். அதற்கு பிறகு சட்டசபை தேர்தலின் பொழுது நாங்கள் அதை வைத்து பிரச்சாரம் மேற்கொள்வோம். அதற்கான பதிலை திமுகவினர்கள் எப்படி கொடுக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். மக்களை முட்டாளாக்கும் நோக்கத்துடன் திமுக செயல்பட்டு வருகிறது. சொன்ன நானூற்றி அறுபத்தி ஐந்து வாக்குறுதிகளில் இருபது சதவீதத்தை கூட திமுக அரசால் நிறைவேற்ற முடியவில்லை என்றும் நிதியமைச்சர் கூறியுள்ளார்.